இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் இனிய வாழ்வது என்ற நம்பிக்கையோடு அடியெடுத்து வைக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல கிரகங்களோட மாற்றத்தால பல இன்ப துன்பங்களையும் கடந்து வந்த நீங்க பல எதிர்பார்ப்புகள் மற்றும் ஆசைகளோடும் கனவுகளோடும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அடியெடுத்து வைக்க போறீங்க. குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பிறக்குது. உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசியில இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. குரு பகவான் ரிஷபத்துல வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் வந்து கடகராசியில வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. கும்பத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனியை கடகத்துல சஞ்சரிக்கும் செவ்வாயோட பார்க்கும் விதத்துல தான் இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது தொடங்குது. பிறந்திருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஆண்டுல மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்கு. சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. மே பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சியும் இருக்கு. முக்கியமா இந்த மூன்று கிரகங்களின் பெயர்ச்சியையும் சேர்த்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது, வேலை, தொழில், கல்யாணம், குடும்பம், செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, எந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத விரிவாவே தெரிஞ்சுக்க போறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கும் தனுசு லக்னத்துல பிறந்தவர்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். தனுசு ராசிக்கு ரெண்டு விதமாக பிரிக்கலாம். மே மாதம் வரை தனுசு ராசியின் அதிபதியான குரு பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால் ஒரு விதமான நெருக்கடி, தடைகள் மற்றும் மனக்குழப்பங்களை இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஏற்படுத்தும். அதே போல் மே வரை தொழிலையும் வேலையிலையும் விரக்தி நிலை அப்படிங்கிறது இருக்கும். ஆண்டின் பிற்பகுதி உங்களுக்கு அற்புதமான காலமாக இருக்க போகுது. எடுத்த முயற்சிகள் உடனடியாக பலன் கொடுக்கும். வாழ்க்கை துணையால் அதிர்ஷ்டம் வரும். திருமண யோகம் அப்படிங்கிறது இருக்கு. தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனத்தோடு இருக்கணும். சொத்து, வீடு, நிலம் வாங்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது தனுசு ராசிக்காரர்களுக்கு. வருடத்தின் பிற்பகுதியில் ராகு பகவான் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் வலுவான நிலைன்னு, அதாவது மூன்றாம் இடத்துக்கு மாறாரு. அதே போல் உங்கள் ராசிநாதன் குருவும் இந்த வருடம் மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து யோகங்களை தரக்கூடிய ஏழாம் இடத்துக்கு மாறி ராசியை பார்க்க போறாரு. இதன் மூலம் உங்களுடைய கடன், நோய் எதிர்ப்புன்னு சொல்லக்கூடிய அமைப்புல வலுவிழக்கிறார். கடனால எவ்வளவு பிரச்சனை இருந்ததோ அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறதே கிடைக்கும். வாங்கிய கடனை கொடுத்து மகிழ்வீங்க. வட்டிக்கு கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதை அடைப்பீங்க. அடகு வைத்த நகையில மீட்டு வருவீங்க. கடனால எவ்வளவு பிரச்சனைகளோ அடிபட்டீங்களோ அதிலிருந்து படிப்படியான முன்னேற்றம் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.
தீராத நோய்களுக்கு தீர்வும் மாற்று மருத்துவமும் உங்களுக்கு கை கொடுத்து உதவும். தொழில இருந்துட்டு வந்த பகை, எதிரிகள், கூட்டு தொழில இருந்துட்டு வந்த பிரச்சனைகள், வேலையில இருந்துட்டு வந்த தொல்லைகள், இது எல்லாமே நீங்கும். குரு பகவானால இந்த வருடத்துல வருமானம் குறையும் போதுதான் கடன் வாங்க நேருது. இனிமே கடன் வாங்க தேவையில்லை அப்படிங்கிற நிலை இந்த வருடத்துல வரும் தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம். குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதால பண பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்க்க போறாரு. இந்த வருடம் பொருளாதாரத்துல தீர்வு, பொருளாதாரத்துல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். ராகு கேதுவால வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாடு சென்று தாய்நாடு திரும்ப முடியாம இருந்தவர்களுக்கும், வெளிநாடு சென்று வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும் இந்த வருடத்துல. அதே போல குருவோட ஏழாம் இடத்து அமைப்பு வேலை தொழிலிடங்கள்ல நல்ல பெயரையும் புகழையும் கொடுக்கும். இதுவரைக்கும் தொழில் மந்த நிலை, தொழில நஷ்டம், லாபம் இல்லை அப்படிங்கிற நிலை மாறும். இந்த ஆண்டின் தொடக்கம் வந்து மந்தமா இருக்கும். நிதி நிலைமை ஜனவரி இறுதிக்கு பின்பு உங்களுக்கு வாய்ப்புகள் அனைத்துமே மாறும். சுக்கிரன் வந்து ஐந்து மாதம் உச்சமடைந்து திடீர் லாபத்தையும் நல்ல வருமானத்தையும் கொடுக்க போறாரு. அதே நேரம் செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். சொந்த வீடு, ஆடம்பரமான பொருட்கள்லாம் வாங்குவீங்க. மே மாதத்துக்கு பிறகு உங்க ராசிக்கு லாபஸ்தானத்துல குருவோட பார்வை இருக்கு அப்படிங்கிறதால பொருளாதார ரீதியான முன்னேற்றம் அதிகரிக்கும். சேமிக்கும் அளவு பணம் அப்படிங்கிறது இருக்கும். அதன் மூலம் உங்களுடைய நிதி நிலைமையும் முன்னேறும். இந்த ஆண்டு மூதாதையர் சொத்துக்களால ஓரளவு லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆரம்பம் சாதாரணமாக இருக்கும். தொழிலில் பெரிய மாற்றங்களை உடனடியாக நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஒரு சில வாரங்கள் உங்களுடைய பணியிடத்துல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். குருவின் சாதகமற்ற பேச்சு காரணமாக உங்களுடைய பணிகளை முடிப்பதில் சிரமத்தை சந்திப்பீங்க. உங்களுடைய வலிமை மற்றும் திறனுக்கு ஏற்ப நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. மே மாதம் வரை மட்டுமே இப்படி ஒரு கடுமையான சூழல் அப்படிங்கிறது இருக்கும். உங்கள் ராசி அதிபதியான குரு உங்கள் ராசியிலிருந்து ஏழாம் வீட்டில் சஞ்சரிப்பார். ராகு மற்றும் கேதுவோட சஞ்சாரமும் ஆண்டின் பிற்பகுதியிலே சிறப்பாக இருக்கும். கூட்டுத் தொழிலையும் கடின உழைப்பு உங்களுடைய நேர்மையும் பெரிய வெற்றியை கொடுக்க போகுது. இந்த ஆண்டின் ஆரம்பம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால அமைதியற்ற சூழல் அப்படிங்கிறது குடும்பத்தில் இருக்கும். நான்காம் வீட்டில் ராகு இருக்கிறதால குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். குரு பெயர்ச்சியாகி ஏழாம் வீட்டில் சஞ்சரிக்கிறதால உங்களுடைய மனைவியுடனான உறவு இனிமையாக மாறப்போகுது. சனி நான்காம் வீட்டில் இருக்கிறாரு. அதனால் மார்ச் மாதத்திலிருந்து மே மாதம் வரைக்கும் குடும்ப விவகாரங்களில் சற்று பொறுமையாக தான் இருக்கணும். காதல் திருமணம்லாம் பெரிய போராட்டத்துக்கு பின்பு தான் நடக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. தனுசு ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பம், வேலை, தொழிலில் கிட்டத்தட்ட எல்லா விஷயங்கள்லையுமே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மே மாதம் வரைக்கும் தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தணும். சொத்துக்கள் வாங்கும் யோகம் வந்தாலும் அவசரப்படாமல் டாக்குமெண்ட் எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதன் பிறகு தான் வாங்கணும். உடல்நல பாதிப்பு சின்ன சின்னதாக மே மாதம் வரைக்கும் வந்துக்கிட்டு தான் இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. இந்த வருடத்தில் நல்ல வேலை கிடைக்காம திண்டாடி கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிக சம்பளத்துடன் கூடிய வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். தொழிலை முதலீடு செய்யாமல் திணறி கொண்டிருந்தவர்களுக்கு முதலீடு செய்வதற்கு பணம் கிடைச்சி உங்களுடைய தொழிலை விரிவாக்கம் செய்வீங்க. அலுவலகத்தில் இதுவரைக்கும் ப்ரொமோஷன் கிடைக்காதவர்களுக்கு பதவி உயர்வு உண்டு. நிலுவையில் இருந்த சம்பள உயர்வுலாம் கிடைக்கும். இதுவரைக்கும் உங்களை முறைச்சிக்கிட்டே இருந்த மேலதிகாரிகள்லாம் மாறுதலாகி வேறு இடத்துக்கு போவாங்க. புரிந்து கொள்ளக்கூடிய நபர் வந்து மேலதிகாரியாக வருவாங்க. சுயதொழில் புரிபவர்களுக்கெல்லாம் இதுவரை இருந்துட்டு வந்த தேக்க நிலை மாறி தொழில் சூடுபிடிக்கும். வருமானமும் நல்லா வரும். வியாபாரிகள் வந்து அனைத்திலையும் வெற்றி காண்பீங்க. வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி திரவம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் அப்படிங்கிறது உண்டு. பங்குதாரர்களிடையே இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். இதுவரைக்கும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு சிக்கல்களில் சிக்கி அவதிப்பட்டவர்களுக்கு நல்ல திருப்பு முனையா இந்த ஆண்டு அப்படிங்கிறது இருக்கும். தொழிலதிபர்களுக்கெல்லாம் இதுவரை இருந்துட்டு வந்த முட்டுக்கட்டைகள் நீங்கி அரசாங்கத்தோட ஆதரவு அப்படிங்கிறது உண்டு. இடைத்தரகர்களை நீங்கி நேரடியாக எந்த வேலையாக இருந்தாலும் செய்துக்கிறது தான் நல்லது. கூட்டு குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கணும். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் மலமலன்னு வரங்கள் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் உண்டு. கணவன் மனைவி உறவுல இதுவரை இருந்துட்டு வந்த கருத்து வேற்றுமை நீங்கி மூன்றாவது மனிதரால் குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த குழப்பங்கள்லாம் நீங்கும். அவர்களை இனம் கண்டுகிட்டு அவர்களை விலக்கி வைப்பீங்க. இதுவரைக்கும் உங்களிடம் காணாம போயிருந்த மனதைரியம் மீண்டும் கிடைக்கும். நோய் எதுன்னே தெரியாம மருத்துவத்தாலும் கண்டுபிடிக்க இயலாம இருந்தவர்களுக்கு நோய் கட்டுப்பட்டு விரைவில் குணமடையும். சொத்து பிரச்சனை, பங்காளி தகராறு, கணவன் மனைவி விவாகரத்து பிரச்சனைகள் சம்பந்தமாக காவல் நிலையம், நீதிமன்றம் அப்படின்னு அலைந்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் வழக்குகள் சாதகமாக முடிஞ்சு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஆண்டு. தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறாரு. அப்ப தொழில சற்று கவனத்தோடு இருக்கணும். பணிபுரிய இடத்துல வீண் அரட்டைகள், அடுத்தவர்கள் விஷயத்துல தலையிடுவது, இது எல்லாத்தையும் தவிர்த்துக்குங்க. அது தேவையற்ற மனஸ்தாபங்களுக்கு வீண் விரோதத்திற்கு வழிவகுத்து கொடுக்கும். ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வருடத்தின் முதல் ஆறு மாதங்கள் வந்து நீச்சம் வக்ரம் அப்படின்னு பலவீனமான நிலையில இருக்கிறாங்க. அப்ப பிள்ளைகள் விஷயத்துல சில மனக்குறைகளையும் சங்கடங்களையும் தருவாரு. பிள்ளைகளோட சுபகாரியங்கள் வந்து இந்த வருடத்துல தள்ளி போகலாம் அல்லது நிறைவேறுவதற்கு பெரிய தடைகள் அப்படிங்கிறது உருவாகலாம். கூட்டு குடும்பத்திலிருந்து அவர்கள் பிரிந்து தனி குடித்தனம் போவதற்கு கூட வாய்ப்பு அதிகம். சனியோட பார்வை உங்க ராசிக்கு இருக்கிறதால எந்த நேரமும் படபடப்பாவே இருப்பீங்க. டென்ஷன் அதிகமாக இருக்கும். எல்லா வேலைகளையும் நீங்க மட்டுமே இழுத்து போட்டு செய்யக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருக்கும். அப்பேற்பட்ட சூழ்நிலையில தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கெல்லாம் குடும்பத்துல நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். பெண்களோட ஆலோசனை குடும்பத்துல ஏற்கப்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் எல்லா விதத்திலையும் திருப்பு முனையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடிய வருடமாக இருக்கும். சின்ன சின்ன நெருக்கடிகள் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு இருந்தாலும் குரு பெயர்ச்சியின் மூலம் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக தான் அமையும். திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும்.